நீங்க அதிகாரத்துல இருக்கிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும்.
இந்த ஆம்னி பஸ் எவ்வளவு சுதந்திரமா சுத்திட்டு இருக்கு பாத்தீங்களா? தேசத்துக்கு எதிராக பேசிட்டு, ராணுவத்துக்கு எதிராக பேசிட்டு எவ்வளவு சுதந்திரமா, எவ்வளவு நக்கல் நையாண்டியோட சுத்திட்டு இருக்கு. உண்மையிலேயே வேதனையா இருக்குங்க. இந்த மாதிரி தேசத்துக்கு எதிராக பேசிட்டு திமுகவோட தயவுனால ஜாலியா எந்தவித ஒரு கேஸும் கிடையாது, எந்தவித ஒரு வழக்கும் கிடையாது, இப்பெல்லாம் சுத்திட்டு இருக்க பார்க்கையில உண்மையிலே கடுமையான எரிச்சலா வருது. நிறைய பேருக்கு இந்த ஆம்னி பஸ் என்ன பேசுச்சு அப்படின்னு தெரியாம கூட இருக்கலாம். அவங்களுக்காக மீண்டும் படிக்கிறேன் கேளுங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பஹல்காம்ல அன்னைக்கு தாக்குதல் நடந்துச்சுல, ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கொன்னாங்கல்ல, அந்த நேரத்தில் அங்க வந்து ரத்த வாடை கூட மாறல. அப்ப அந்த ஆம்னி பஸ் ஒரு பதிவு போட்டிருக்கு, என்னன்னு பாருங்க. காஷ்மீரில் சுற்றுலா சென்றவர்களை இஸ்லாமியர்களா என ஆடையை கழற்றி பார்த்து சுட்டு கொண்டவர்கள் இராணுவ உடையில் துப்பாக்கியோடு சென்று சுட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டு இருக்கின்றார்கள். இதற்கு முன்பும் இராணுவத்தை வைத்து பாஜக இதை செய்திருக்கின்றது அப்படின்னு. அதாவது இராணுவம் தான் அதை பண்ணது போலவும் அதை பாரதிய ஜனதா கட்சி பண்ண வச்சது போலவும் ஒரு பதிவை போட்டிருக்கு. இந்த பதிவை போட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் அதோட அக்கௌண்ட்ல போய் பாருங்க, அப்படியே தான் பதிவு இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பாரதிய ஜனதா கட்சிக்கு, பிஜேபி சித்தாந்தத்துக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நிறைய பதிவுகள் இருக்கு. இதெல்லாம் சித்தாந்த மோதல்கள், அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆனா தேசத்துக்கு எதிராக இந்த மாதிரி பதிவை போட்டு இதுவரைக்கும் இந்த சுந்தரவல்லி மீது ஒரு வழக்கு கூட இதுவரைக்கும் போடலை அப்படிங்கிறது உண்மையிலேயே வேதனையோட உச்சமா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி சென்டர்ல மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கு. இந்த மாதிரி தேசத்துக்கு எதிராக பேசுறவங்களை கூட அடக்க முடியலைன்னா உண்மையிலேயே நம்ம வெளியிலே பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குங்க. எல் முருகன் வேற அமைச்சரா இருக்காரு, அவருக்கு தெரியாத தமிழக அரசியலை பத்தி? தமிழகத்தோட மாநில தலைவராக வேற இருந்திருக்காரு. இதெல்லாம் கவனிக்கலைன்னா இவங்க எதை தான் கவனிக்க போறாங்க? இப்ப நான் சொல்றது ஒரு சுந்தரவல்லி, ஒரு ஆம்னி பஸ், இதை தவிர நிறைய பேர் பேசியிருக்காங்க. இப்படி ஊடக வெளிச்சம் இருக்க ஆம்னி பஸ்ஸை ரொம்ப சுதந்திரமா பேசிக்கிட்டு இருக்கு, ரொம்ப சுதந்திரமா சுத்திட்டு இருந்தா மற்றவங்க பேசாம இருப்பாங்களா? இப்ப இதே மாதிரி பேசுனவங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் இருக்காரு, அவர் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்து மன்னிப்பு கேட்டு வீடியோலாம் போட்டாங்க. அது வேறன்னு வச்சுக்கோங்களேன். மத்திய பிரதேசத்தில் பார்த்தோம்னா மக்களே போய் வதம் பண்ற காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்ப தமிழக பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அட்லீஸ்ட் இந்த மாதிரி பேசுறவங்க வீட்டு முன்னாடி ஒரு போராட்டம், வீடை முற்றுகையிட போறோம் அப்படிங்கிற போராட்டம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கையில இவங்கெல்லாம் பேசாம எப்படி இருப்பாங்க? அதாவது பஹல்காம்ல தாக்குதல் நடந்த அன்னைக்கு இப்படி ஒரு பதிவு போட்ட சுந்தரவல்லி அடுத்து நம்மளை தான் கேட்கறதுக்கு யாரும் இல்லையே, பிஜேபி காரவங்களாம் என்ன சும்மா ஃபேஸ்புக்கில் எழுதிக்கிட்டே இருக்காங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க, வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளுக்கெல்லாம் பயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi அவர்கள் ட்ரம்ப் அவர்கள்ட்ட பணிஞ்சு கீழே உட்கார்ந்து மண்டியிடுவது போல ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கு. எவ்வளவு தெனாவட்டு பார்த்தீங்களா? இப்பயும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி இந்த அமைச்சராக இருக்காங்க, மாநில தலைவராக இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாருமே சும்மா தான் இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வேதனையா இருக்குங்க. நம்முடைய நாட்டோட பிரதமர் அண்டை நாட்டு தலைவர் அந்த அமெரிக்கா கூட இந்தியாவை அவமானப்படுத்தினதுக்கு சமமான ஒரு புகைப்படம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை, ஒரு கண்டனம் இல்லை. இந்த சுந்தரவல்லியும் இதுவரைக்கும் அந்த பதிவை நீக்கவே இல்லை. இதே மாதிரி இப்போ எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்களேன், கர்நாடகா தமிழகத்துக்கு தண்ணீர் தரல. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாரு, அங்கே கர்நாடகாவுக்கு போகிறாரு, வர்றாரு, அங்கே நெருக்கமாக இருக்காரு, எல்லாம் பண்ணுறாரு. ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு புகைப்படம், சித்தராமையா இருக்காரு, அவருக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்களை ஒரு சித்தரித்த ஒரு புகைப்படம் போட்டால் இந்த திமுக அரசாங்கம் விடுமா? அவன் சாமானிய எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு கூலி தொழிலாளியாக இருப்பான், தினம் தினம் வேலைக்கு போனதான் அவனுக்கு சாப்பாடாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க எந்த மூலையில யார் இருந்தாலும், எந்த பாத்ரூம்ல எந்த சந்தில் இருந்தாலும் தேடி போய் இந்த காவல்துறை கைது பண்ணுமா இல்லையா? இப்ப கேரளாவில் முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு, அதை சித்தரிச்சு பினராயி விஜயன் நிற்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு கையேந்திர மாதிரி ஏதாவது ஒரு சித்தரிப்பு புகைப்படத்தை போட்டா இந்த திமுக அரசாங்கம் விடுமா? விடாதுல்ல. இந்த இப்படி இவங்க அராஜகமான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் மத்திய அமைச்சர்களுக்கும் ஏன் இதுவரைக்கும் நமக்கு ஒரு ஒரு ரோசம் வரல? ஏன் ரோசம் வரல? இப்ப எல்லாமே எங்களை மாதிரி இருக்கிற நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், ஆதரவாளர்கள் எல்லாமே ஒரு இயலாமையோட உச்சத்துல விரக்தியில பேசிட்டு இருக்காங்க, விரக்தியில பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தேச துரோகிகளை என்ன பண்றது அப்படின்னு கடும் கோபத்துல பேசிட்டு இருக்காங்க. இவங்க பிஜேபி சித்தாந்தத்துக்கு எதிராகவோ ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவோ இல்ல பிஜேபியோட செயல் திட்டங்களுக்கு எதிராகவோ பேசியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. அது வந்து நம்ம வந்து வாதமா பேசலாம், என்ன ஏதுன்னு பேசலாம். ஆனா நாட்டுக்கு எதிராக பேசியிருக்காங்க, இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அப்படிங்கிறப்ப என்னத்த சொல்றது? சரி, மத்திய அரசாங்கத்தால நடவடிக்கை எடுக்க முடியல, எங்க மாநில அரசு கையில சட்டம் ஒழுங்கு இருக்கு, இப்படி ஏராளமான கதைகளை சொன்னாலும் வழக்கு போடலாம்ல, வீடை முற்றுகை போடலாம்ல, போராட்டம் நடத்தலாம்ல, மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்கள் வீடை விட்டு நவர மாட்டோம்னு சொல்லலாம்ல, இதை மக்கள் மத்தியில பேச்சு பொருளாக்கலாம்ல, பேச்சு பொருளாக்கலாம்ல. இந்த மாதிரி திமுகவை சேர்ந்தவங்க, திமுகவோட ஆதரவா இருக்கவங்க தேசத்துக்கு எதிராக பேசியிருக்காங்க அப்படின்னு அம்பலப்படுத்தலாம்ல. அந்த வேலையை கூட இதுவரைக்கும் செய்யலை அப்படிங்கிறது உண்மையிலேயே கொடூரமா இருக்கு. அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. எவ்வளோ கடுப்பா வருது தெரியுமா? அதாவது இந்த சுந்தரவல்லி எல்லாம் இராணுவத்துக்கு எதிராக இராணுவம் தான் பஹல்காமில் தாக்குதல் நடந்துச்சு, அப்பாவி மக்களை கொன்னுச்சு அப்படின்னு பதிவை போட்டுட்டு ஒரு டீ குடிக்கிற மாதிரி ஒரு போஸ்டரை போட்டு, பாத்தியா நாங்கள்லாம் சங்கிகளை கதற விட்டோம் பார்த்தீங்களா, இன்டர்நேஷ்னல் இருந்தெல்லாம் கால் வருது எனக்கு, மிரட்டுறாங்க உருட்டுறாங்க அப்படின்னு தினா விட்டா பதிவை போட்டிருக்கு. தேச உணர்வாளர்கள் நிறைய பேர் வந்து பதிவுகளை போடுறாங்க, தங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க, அப்புறம் வந்து கால் பண்ணி திட்டுறாங்க, முடிஞ்ச அளவு எல்லாருமே பண்ணுறாங்க. ஆனால் அரசாங்கம் சார்பாக எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே ரொம்ப ஒரு வேதனையான செய்தியாக இருக்குது. மக்களே இப்போ கேட்குறாங்க, என்னய்யா எதுக்கியா நீங்கள்லாம் சென்ட்ரல் ஆட்சியில் இருக்கீங்க, ஆ எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க, இவ்வளோ தெனாவட்டா பேசுகிறாங்க. திருமாவளவன் ஒரு பக்கம் பேசுகிறாப்புல, திருமுருகன் பூந்தி ஒரு பக்கம் பேசுகிறாப்புல, பியூஷ் மனுஷ் ஒரு பக்கம் பேசுகிறாப்புல, இந்த திராவிட கழகத்தில் இருக்க கல்சடைகள் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. எவ்வளோ பேர் தேசத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மக்கள் கேட்குற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியலை. இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு நகர தொடங்கும். எவனுக்குமே பயம் இருக்காது, எப்பா நம்ம தேசத்துக்கு எதிராக என்னன்னாலும் பேசலாம்ப்பா, என்னன்னாலும் போடலாம், நம்முடைய திராவிட சித்தாந்தம் இருக்குல்ல, இந்த பிரிவினை சித்தாந்தம், அதை நம்ம விதைச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற தைரியம் இவங்களுக்கு வரும். இந்த தைரியத்தை இந்த மாதிரி விஷயங்களை முளையிலே கிள்ளி எறியலைன்னா உண்மையிலேயே என்ன ஆக போகுது அப்படிங்கிறதே நமக்கு வந்து மிகப்பெரிய அச்சமா இருக்கு. நிச்சயமாக இந்த மாதிரி பேசுறவங்கள, தேசத்துக்கு எதிராக பேசுறவங்க மீது ஒரு துரிதமான நடவடிக்கை தேவை. அவங்க கதற சத்தம் தேசியவாதிகள் காதுல கேட்கணும், மக்கள் பார்க்கணும். எப்பா திமுக காரவன் தேசத்துக்கு எதிராக எப்படி பேசியிருக்கான் பாருங்க, இந்த திக காரன் எப்படி தேசத்துக்கு எதிராக பேசியிருக்கான் பாருங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இனிமேவாவது பாரதிய ஜனதா கட்சி தலைமை, மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் யாராவது ஒரு ஆள் இதை வந்து எடுத்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தேசியவாதிகளோட ஏக்கமா இருக்கு. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.